வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இவர்களால் ஒரு விழிப்புணர்வு கிடைச்சி இன்றைக்கி ஐயா ராஜேந்திரன் ஐயா குறிப்பிட்டது போல் ஒரு உழவன் இங்கே வந்து பேசுகிற அளவுக்கு எங்களுக்கு அனுமதி அளித்த நிர்வாகத்திற்கும் மற்றும் இதை கேட்பதற்காக வந்த ஆர்வமுள்ளவர்களுக்கும், நாங்கள் என்ன பெருசாக பேச போகிறோம், நிறையா கேளிக்கைகள் போன்றவற்றையெல்லாம் பார்த்துட்டு இவங்கெல்லாம் என்ன பேச போகிறான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் சேர்த்து தான் உங்களை வணங்கி இந்த உரையை துவக்கிறேன். நான் காலையில் சாப்பிட்டேன், மத்தியானம் சாப்பிட்ணும். சரி, நாளைக்கு சாப்பிட்டுட்டு வேண்டியதை இன்றைக்கி சாப்பிட்டோம்னா சாப்பிட முடிய மாட்டேங்குது, அதுக்கு லீவ் போட முடியல. வயிறுன்னு ஒன்று இருந்தோம்னா அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்க சொல்லுது. எப்படி மூளைக்கு படிக்கணும் போகணும் வரும்போது அப்போ அந்த சோத்தை நிறுத்திட்டு வேறு ஏதாவது செய்ய முடியுமானா செய்ய முடியல. இப்போ நாற்பது ஆண்டு காலம் இதில் நாங்கள் பயணிச்சிருக்கோம். அதில் இருபத்தஞ்சி ஆண்டு காலம் இயற்கையை நோக்கி நகர்ந்துருக்கிறோம். ஆக மொத்தம் நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேனேன்னு சொல்லிட்டு இயற்கை விவசாயம் செஞ்சு சாப்பிட்டாலும் மத்தியானம் பசிக்குது, சாதாரண விவசாயம் செஞ்சு சாப்பிடும்போது மத்தியானம் பசிக்குது. அப்போ சோறு இல்லாமல் நாம் இருக்க முடியாதுங்கிறத தெரிஞ்சுங்கிறது தான் முதல் பாடம். ஏன்னா சாப்பாடு என்பது ஒன்று இல்லைன்னா இந்த உடம்பு இல்லை. நீங்கள் ஆயிரம் படித்தாலும் நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டிய கட்டத்தின் காலத்தின் கட்டாயத்துக்கு வந்துட்டோம். மருந்து பூச்சிக்கொல்லிகள் விலகி உரம், உரம் சார்ந்த நமக்கு உரம் என்றாலே நம்ம உடம்பு உரமாக ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை மனசில் வைத்து கொள்ள வேண்டும். நல்ல நம்மாழ்வாரும் சரி ஜெயராமும் சரி கண்டெடுக்கப்பட்ட நெல் நம்மள்கிட்ட ஐயாயிரம் ரகங்கள் இருந்ததாக சொல்லப்படுது. நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிறது நூற்றி எழுபத்தி நாலு ரகம். ஐயா க கவிதை கணேசன் ஐயா வந்து அவர் இந்தியா பூரா தேடி ஆயிரக்கணக்கான விதைகளை என் கண்ணுக்கு காட்டியிருக்கார். அப்படி ஒரு கண்காட்சியை அவர் வைத்தார். இப்போது அவர் அவர்கிட்ட உள்ளே இருக்கிற விஷயத்தை எடுத்தோம்னா இன்னும் நிறையா வரும். இருந்தாலும் இப்போ நம்ம வந்து நாளைக்கு பசிக்கிறது இன்றைக்கி சாப்பிடணுங்கிறது உழவு தொழிலை நாம் ஊதாசனப்படுத்துவது என்பது நம்ம மனித குலத்துக்கு சரியில்லாதது. பூமி இந்த அளவு தான் இருக்குது. அந்த பூமியை வந்து நம்ம பாதுகாக்க வேண்டும். வேற ஒரு பூமியின் ஜனத்தொகை நிறையா போயிடுச்சுன்னா வேற ஒரு பூமியை கொண்டாந்து வைக்க முடியுமா?
வேறு பூமி வைக்க முடியாது. இருக்கிற பூமியை பாதுகாக்க வேண்டியது. இந்த பாட்டிலில் தண்ணி குடிச்சிட்டு கீழே தூக்கி போட்டு அலட்சியமாக போயிட்டுருக்கோம். அது எங்கே போயுது? நீர்நிலைகளை தாக்குது. இப்போ நம்ம பள்ளி கல்வியாளராக இருந்தாலும் நம்ம அடுத்த அளவுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது என்னென்னா, ஒரு பாட்டிலை தூக்கி போடுறோம், எல்லாமே பிளாஸ்டிக். அறிவியல் அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது, அறிவு அதோடு சேர்ந்துக்கிட்டே இருக்குது, அனுபவம் புதுசாக கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த புது அனுபவம் எங்களுக்கு இயற்கை விவசாயம் முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்கன்னா, அதுக்கப்புறம் வழி வழி வந்துட்டோம்னா சாப்பிடாம இருக்க சொல்லிக் கொடுக்கல. சாப்பிட்றதுனால இப்போ நான் வந்து பச்சை துண்டு போட்டிருக்கேன், வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், கலர் கலராக இருக்குது, இதெல்லாம் விரும்பி போடுறோம். சாப்பாட்டில் பாருங்கள், வெள்ளை வெள்ளையாக சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கோம். கருப்பு இருக்குது, சேப்பு இருக்குது, ப்ரௌன் இருக்குது, லைட் ப்ரௌன் இருக்குது, இவ்வளவும் அரிசி இருக்குது. சோளத்தை பொறுத்தவங்க சேப்பு சோளம் இருக்குது, வெள்ளை சோளம் இருக்குது, மஞ்சள் சோளம் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரு வெள்ளை சோறு சாப்பிட்டு வர்றோம், ஒரு ஒரு சோளம் ஒன்று ஒரு ஆசைக்கு சாப்பிட்டு போயிடுறோம். கிழங்கு மாதிரி இருக்கான் அப்படிங்கிறோம், கிழங்கே திங்கிறது இல்லை. இப்போ கிழங்குல எவ்வளோலாம் இருக்குங்கிறத நம்ம மறந்துட்டோம்ல. இப்போ சோறு டப்பாவில் கலரி கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சாப்பிடுவோம். இதுதான் நமக்கு எப்படி ஊட்டச்சத்து வரும், எதிர்ப்பாற்றல் வரும். நம்ம முகமூடியை போட்டுட்டு அலையிற மாதிரி ஆகிடுதா? இப்போ வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி வந்துடுது, நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் சுதந்திரமாக நடக்க முடியலையா? முகமுடியை போட்டுட்டு தானே நம்மளும் முகமுடி கொள்ள மாதிரி தானே போயிட்டோம். ரெண்டு வருஷம் நம்ம அது மாதிரி வாழ்ந்துட்டோமா? இப்போ இதெல்லாம் நோய் எதிர்ப்பு ஆற்றல் இல்லாத காரணத்தினால் கிடைக்கப்பட்டது. ஆகையினால நோய் எதிர்த்து வாழணும்னா நல்லதை சாப்பிடணும், நல்லதை சாப்பிடணும், நல்லா இருக்கணும். நல்லதை சாப்பிட்டாதான் நல்லா இருக்க முடியும். ஆக மொத்தம் கிழங்கு வகையிலையும் நம்ம விடக்கூடாது, காய்கறிகளையும் விடக்கூடாது. பாரம்பரிய காய்ங்கிற வார்த்தை பூரா நம்மளுடைய பாரம்பரிய ரகத்தில் இருக்கும். நீங்கள் கேரட்னு எடுத்துக்கிட்டால் அது தனியாக போயிடும். பீர்க்கங்காய், சோரைக்காய், இப்படி காய் வடிவத்தில் எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய மண்ணோட சார்ந்தது. இந்த ஜீன் எதுலேருந்து வந்திருக்கு? இந்த மண்ணிலேருந்து வந்திருக்கு. அதனால் அந்த மண்ணுக்கு ஜீனுக்கான உணவு கொடுக்கணும்னாலே இந்த மண்ணில் இருக்கிற உணவை எடுத்து நல்ல உணவாக சாப்பிட்டு வாய்ப்பளித்த அத்தனை உள்ளத்துக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.